அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு அமைப்பு அது தவறுதலாக நம்மளோட நல்ல செல்களையே தாக்கி பிரச்சனை உருவாக்குறது தான் ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். அந்த வகையில் பார்க்கும்போது அது எப்படி இருக்கும், என்ன மாதிரி உபாதைகள் தெரியும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஜென்ரலாக உடல் சோர்வு, தலைவலி, அனிமிக், குழப்பம், ஞாபக மறதி, ஸ்கின்ல ரேஷஸ், அதுக்கப்புறம் வெயிட்டு திடீர்னு அதிகமாகிறது அல்லது குறைவது, அல்லது மூட்டு வலிகள், இது போன்ற பல இன்னல்கள் உருவாக்கக்கூடிய நோய் தான் ஆட்டோ இம்யூன் டிசீஸ். இது ஜென்ரலாக நம்ம பார்த்தோன்னா 10 ஆண்களுக்கு ஒரு ஆணுக்கு வருது. இதே 10 பெண்கள் எடுத்தோன்னா 2 பெண்களுக்கு வருது. அப்போது ஆண்களுக்கு தாக்கம் 50% குறைவாக இருக்குது, பெண்களுக்கு தாக்கம் டபுளாக இருக்குது. அதைத்தான் இங்கே நம்ம குறிப்பிடுறோம். இப்போ இது எப்படி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புலேயே நல்ல செல்களை தாக்கும்போது இன்னும் நோய் எதிர்ப்பு சக்தி குறையுது, அதனால் வரக்கூடியது. அது மாத்திரம் இல்லை, இது பரம்பரை வழியாகவும் நமக்கு இந்த நோயின் தாக்கம் வரலாம், அல்லது திடீர்னும் வரலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஸ்கின் ரேஷஸ் வருதுன்னு சொன்னோம் இல்லையா, அதுபோல் நம்ம ஸ்கின்ல அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நல்ல செல்களை தாக்கும்போது உதாரணத்துக்கு சோரியாசிஸ் போன்ற ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம். இதே எலும்புகளை தாக்கும்போது நமக்கு மூட்டு வலி, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இது போன்ற பிரச்சனைகள் வரும். அது எதை தாக்குதோ, எந்த இடத்துல பாதிப்போ அதை பொறுத்து வரும். இதே நம்ம தசைகளை பாதிக்கும் போது மயோசைட்டிஸ் அந்த பாதிப்பு வரலாம். இப்போது உதாரணத்துக்கு கணையத்தை தாக்குது, அப்போ நமக்கு டைப் 1 டயபெட்டிக் சுகர் வரலாம்.
இப்போ தைராய்டு கிளாண்டை தாக்குது, அப்போ நமக்கு தைராய்டு பிரச்சனை வரும். இது போல் எந்தெந்த உறுப்புகளை தாக்குதோ அந்த உறுப்புகளெல்லாம் பாதித்து அதில் நோய்கள் உருவாக்குறது பேர் தான் ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். அந்த வகையில் பார்க்கும்போது இரத்த குழாய்க்கில் சிவப்பு அணுக்கள் வெள்ளை அணுக்களை பாதிக்கும் போது நமக்கு 80க்கும் மேற்பட்ட நோய்கள் ஆட்டோ இம்யூன் டிசீஸாக வர வாய்ப்புள்ளது. இப்படி தான் நிறையா கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இதில் எஸ்எல்இயும் ஒரு நோய். இதில் பார்த்தோன்னா ஜென்ரலாக சிலருக்கு சோர்வு, களைப்பு, ஞாபக மறதி, டயர்டு, பலகீனம், நரம்புகளை பாதிக்கும் போது அந்த நர்வ் எந்த இடத்துல பாதிச்சிருக்கோ அதை பொறுத்து உடல் உபாதைகள். இப்போ கால் நரம்புகளை பாதிக்கும்போது காலில் மரமரப்பு அல்லது காலில் வீக்கம் அல்லது உடல் முழுவதும் வீக்கம், இப்படி பல நோய்கள் வர்றதுக்கு காரணம் இந்த ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். இதற்கெல்லாம் சிகிச்சை இருக்கான்னா இருக்குது. அதை நம்ம ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிச்சி அதுக்கு வேண்டியான சிகிச்சை முறைகள் எடுத்து அதற்கு வேண்டியான என்ன உணவுகளை சாப்பிடணும், என்ன உணவுகளை சாப்பிடக்கூடாது, அது உங்களோட ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சோரியாசிஸ் இருக்கா, அது சிலருக்கு தலைமுடி கூட திடீர்னு கொட்டும், அது கூட ஆட்டோஇம்யூன் டிசீஸில் ஒரு டைப் தான். அப்போது எதனால் உங்களுக்கு இந்த பாதிப்பு அப்படின்னு நம்ம டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான ப்ராப்பர் டயட்டும் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் மெடிசன்ஸு, அதாவது ஹோமியோ, ஆயுர்வேதிக், நேச்சுரோபதி, ஹோமியோபதி, இப்படி மெடிசன்ஸ் இருக்குது. அந்த மருத்துவர்களை நாங்கள் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து குணமாகும் வாய்ப்புகள் மிகுதியாக காணப்படுது. அதனால் இத்தனை நோய்கள் வர காரணம் நம்ம உடம்புலையே நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்க, அதாவது ஆப்போசிட்டாக ஒர்க் பண்ணுறது, தவறுதலாக செல்களை புரிஞ்சு தாக்கி வரும் நோய்கள் தான் ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.